நட்டம்னா என்னன்றது நமக்கு பேசிக்கா தெரியும், சரியா? ஒரு பொருளை ஒரு குறிப்பிட்ட விலைக்கு வாங்குறோம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஷூ எடுப்போமே, ஒரு சப்பாத்து ஒன்று நீங்க வாங்கியிருக்கீங்க, நீங்க ஒரு வியாபாரின்னு நினைத்துக்கோங்க. அந்த வந்து நீங்க ஹோல்சேலா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. இந்த சப்பாத்துல ஒரு சிறிய பழுது ஏற்பட்டது, சரியா? முன்னால ஒரு சிறிய வெடிப்பு ஏற்பட்டதுனால இப்போ நீங்க அதை கடையில வைத்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்றா அதை யாருமே ஆயிரம் ரூபாய்க்கு வாங்க மாட்டாங்க. ஏன்னா அதுல ஒரு டேமேஜ் இருக்குதானே. ஆகவே நீங்க என்ன செய்யணும்னா இந்த பொருளை ஒரு குறிப்பிட்ட விலை குறைவாக விற்க தான் வேண்டும். அதை அப்படியே வைத்து கொண்டிருந்தா உங்களுக்கு காசு கிடைக்காது தானே. ஆகவே நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா இது ஒரு குறிப்பிட்ட விலை குறைத்து ஒரு எண்ணூறு ரூபாய்க்கு விற்க போறீங்க. ஒரு வாடிக்கையாளர் வந்து உங்கள்கிட்ட கேட்கிறாரு, இது டேமேஜ் ஆகி இருக்குதானே, இதை நான் போய் சரி பண்ணி எடுத்துக்கொள்றேன், ஆனா எனக்கு வந்து நீங்க இதை கொஞ்சம் விலை குறைத்தாங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம அவருக்கு விலை குறைத்து தான் தரு கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆரம்ப விலையை விட இறுதி விலை குறைவாக இருக்கிறது. ஆரம்ப விலையை விட இறுதி விலை குறைவாக இருக்கிறது. இவ்வாறான சந்தர்ப்பங்கள்ல தான் நட்டம் ஏற்படும். இந்த நட்டத்திலையும் நம்ம லாபத்துல படித்த மாதிரியே மூன்று விதமான சமன்பாடுகள் கண்டு பயன்படுத்த போறோம். என்னென்னன்றதை பார்ப்போம். நட்டம் சமன் ஆரம்ப விலையிலிருந்து தான் இறுதி விலையை கழிக்கணும். ஏன்னா ஆரம்ப விலையை விட விலை குறைத்து தானே அவர் விற்க போறாரு. ஆகவே நட்டம் கண்டுபிடிக்க ஆரம்ப விலை ஆரம்ப விலை ஆயிரம், இறுதி விலை எண்ணூறு அப்படின்னா கூடிய விலையிலிருந்து தான் குறைந்த விலையை கழிக்கணும். ஆரம்ப விலை மைனஸ் இறுதி விலை. இதுல இதே நம்ம நட்ட சதவீதத்துக்குரிய சமன்பாடு எப்படி எழுதலாம் அப்படின்றத பார்ப்போம். நட்ட சதவீதம், லாப சதவீதம் படிக்கும் போதே நான் உங்களுக்கு எவ்வாறு சதவீதத்துக்குரிய சமன்பாடு எழுதுறதுன்றதை சொல்லி தந்திருந்தேன். நட்ட சதவீதம் ஒரு பொருளினுடைய ஆரம்ப விலையிலிருந்து தான் அவருக்கு நட்டம் ஏற்பட போகிறது. ஆகவே நட்ட சதவீதம் கண்டுபிடிக்க அதற்குரிய பின்னம் எழுதுவோம். ஆரம்ப விலையின் மேல் ஆரம்ப விலையின் மேல் நட்டம் தர நூறு. ஆரம்ப விலையின் மேல் நட்டம் தர நூறு. இந்த சமன்பாட்டை வைத்துக்கொண்டு நட்ட சதவீதம், நட்டம், ஆரம்ப விலை இவை மூன்றையும் தொடர்பு படுத்தி விடைகளை கண்டுபிடிக்கலாம். இறுதியாக நட்டம் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் விற்பனை விலை கண்டுபிடிக்கிறதுக்கான சமன்பாடு எவ்வாறு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூறின் மேல் நூறின் மேல் நூறு நட்டம் அப்படின்றது குறைவான விலை தானே, இறுதி விலை குறைவா இருக்க போகுது. ஆகவே நூறின் மேல் நூறு சய. லாபத்துக்கு வந்து என்ன செய்தோம்? கூட்டல் பண்ணும். இங்க வந்து கழித்தல். நூறின் மேல் நூறு சய நட்ட சதவீதம் தர ஆரம்ப விலை, தர ஆரம்ப விலை. இந்த சமன்பாடுகள் மூன்றையும் வைத்துக்கொண்டு நட்டம் சம்பந்தமாக வரக்கூடிய அனைத்து வினாக்களையும் கையாளக்கூடியதாக இருக்கும். ஏற்பட்ட நட்டம், நட்டம் கண்டுபிடிக்கிறதுக்கு இறுதி விலை, அதாவது ஆரம்ப விலையிலிருந்து இறுதி விலையை கழிக்க போறோம். எழுநூற்றி ஐம்பதுல இருந்து அறுநூறு கழிக்கும் போது நூற்றி ஐம்பது ரூபாய். நட்ட சதவீதம், அதற்குரிய சமன்பாடை எழுதி பிரதியிட்டு பழகணும். நட்ட சதவீதம் சமன் ஆரம்ப விலையின் மேல் நட்டம் தர நூறு. ஆரம்ப விலையின் மேல் நட்டம் தர நூறு. ஆரம்ப விலை எவ்வளவு? எழுநூற்றி ஐம்பது. அதன் மேல் நட்டம் நூற்றி ஐம்பதுன்னு கண்டுபிடித்திருக்கிறோம். தர நூறு. சுருக்கக்கூடிய பெருமானங்களை சுருக்குவோம். இதையும் இதையும் சுருக்கலாம். நூற்றி ஐம்பதையும் எழுபத்தி ஐந்தையும் சுருக்கலாம். ஈர் எழுபத்தி ஐந்து நூற்றி ஐம்பது, ஓர் எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஐந்து. இறுதியாக ஈர் பத்து இருபது சதவீதம். இதுதான் நட்ட சதவீதம். நட்டம் கண்டுபிடிக்க ஆரம்ப விலை இரண்டாயிரத்தி ஐநூறு, அதிலிருந்து இறுதி விலை இரண்டாயிரத்தி முந்நூறு. அதனை கழிக்கும் போது நட்டம் இருநூறு ரூபாய். நட்டம் இருநூறு ரூபாய். அதற்கு அடுத்தபடியா நட்ட சதவீதம் சமன் ஆம் ஆரம்ப விலையின் மேல் நட்டம் தர நூறு. ஆரம்ப விலை எவ்வளவு? சமன் ஆரம்ப விலை இரண்டாயிரத்தி ஐநூறு, அதன் மேல் நட்டம் இருநூறு தர நூறு. நூறால பெருக்கிறோம். சுருக்கக்கூடிய பெருமானங்களை சுருக்கிடுவோம். பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம். அடுத்து இருநூறை இருபத்தி ஐந்தால் பிரிக்க வேண்டும். ஓர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து, எட்டு தடவை இருபத்தி ஐந்து இருநூறாக இருக்கும். நட்ட சதவீதம் எட்டு சதவீதம். நட்டம் கண்டுபிடிக்க தரப்பட்டுள்ள தரவுல யார் யார் இருக்கிறா? கொள்விலை சதவீதம், கொள்விலை சதவீதம் நட்டம், இது மூன்றும் சம்பந்தப்படுற சமன்பாடு நட்ட சதவீதம். ஆகவே நட்ட சதவீதம் சமன் ஆரம்ப விலையின் மேல் நட்டம் தர நூறு. இதுதான் இவை மூன்றும் சம்பந்தப்படக்கூடிய சமன்பாடு. இதுல நம்ம பிரதியிடுவோம். நட்ட சதவீதம் நாற்பது, நட்டம் தான் கண்டுபிடிக்க போறோம். சரியா? நட்டம் தான் கண்டுபிடிக்க போறோம். அதன் கீழ் ஆரம்ப விலை முப்பத்தி இரண்டாயிரம் தர நூறு, தர நூறு. இதுல பாருங்க, இவங்க ரெண்டு இது ரெண்டையும் சுருக்கலாம். ஒன்று. ஆகவே நட்டத்தின் கீழ் முன்னூற்றி இருபது, நாற்பது சமன் நட்டத்தின் கீழ் முன்னூற்றி இருபது. நம்ம யாரை கண்டுபிடிக்க போறோம்? நட்டம் தானே. ஆகவே நட்டத்தை இந்த முன்னூற்றி இருபது வகுக்கிறது. ஓகே, வகுத்தல் பிணைப்புல இருக்கு. அதை சமன்பாட்டுக்கு எதிர்பக்கமான கொண்டு செல்லும் போது நாற்பதுடன் முன்னூற்றி இருபது பெருக்கப்படும். பெருக்கப்படும் போது நமக்குரிய நட்டம் கிடைக்கும். சரி, நட்டம் கிடைக்கும். நட்டம் இதை நம்ம பெருக்கும் போது பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய். பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் தான் இந்த தராசினை விற்கும் போது ஏற்படும் நட்டமாக இருக்கிறது. நட்டம் வந்து பன்னிரெண்டாயிரத்தி இரு எண்ணூறு ரூபாய். அடுத்து விற்பனை விலை. விற்பனை விலை கண்டுபிடிக்க போறோம். இதற்கு ரெண்டு மெத்தட் இருக்கு. நம்ம விற்பனை விலைக்குரிய சமன்பாடு இருக்குதானே, நூறின் மேல் நூறு சய நட்ட சதவீதம் தர ஆரம்ப விலை, அதை போட்டு செய்யலாம். அல்லது இன்னொரு சமன்பாடும் நமக்கு தெரியும். நட்டம்ன்றது என்ன? ஆரம்ப விலையை விட இந்த விலை வந்து குறைத்து, லாபம்னா என்ன செய்யப்பட போகுது? ஆரம்ப விலையோட லாபத்தை கூட்டி தான் விற்க போறாரு. இதே நட்டம் சந்தர்ப்பத்துல ஆரம்ப விலையிலிருந்து விற்பனை விலை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, ஆரம்ப விலை எவ்வளவு? மூவா முப்பத்தி ரெண்டாயிரம் தான் அந்த தராசினுடைய உண்மையான விலை. அதிலிருந்து பனிரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் குறைத்து குறைத்து விற்பனை செய்ய போகிறார். ஆகவே முப்பத்தி ரெண்டாயிரத்துல இருந்து பனிரெண்டாயிரத்தி எண்ணூறு இந்த பெருமானத்தை கழிக்க வேண்டும். கழிக்கும் போது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஒன்று. இறுதியாக அந்த தராசினுடைய விற்பனை விலை பத்தொன்பதாயிரத்தி இருநூறு ரூபாய். இதை விளங்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா சமன்பாடை பயன்படுத்தியும் செய்யலாம். ஆனா அதை விட இது ஈஸியான மெத்தட் தானே. நமக்கு என்ன நடக்குதுன்றது விளங்கணும். இந்த அளவுக்கு ஒரு தராசு வாங்கி இவ்வளவு விலை குறைத்து விற்பனை செய்ய போகிறார். ஆகவே முப்பத்தி ரெண்டாயிரத்துல இருந்து பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூறை கழிக்கும் போது விற்பனை விலையை கண்டுபிடித்துக் கொள்ளலாம். முதலாவது வினா விற்பனை விலை சம்பந்தமானது. தரப்பட்டுள்ள தரவு கொள்விலை, கொள்விலையும் நட்ட சதவீதம் தரப்பட்டு விற்பனை விலை கேட்கும் போது நம்ம என்ன சமன்பாடு பயன்படுத்தணும்னா நூறின் மேல் நூறு சய நட்ட சதவீதம் நட்ட சதவீதம் தர ஆரம்ப விலை தர ஆரம்ப விலை. இப்போ பிரதியிட போறோம். நூறின் மேல் நூறு சய நட்ட சதவீதம் பத்து தர ஆரம்ப விலை நூற்றி இருபதாயிரம். நூறுல பத்தை கழித்தோம்னா தொண்ணூறின் கீழ் நூறு. பொறுமையா இந்த சுருக்கள்லாம் கவனமா செய்தோம் அப்படின்னா நமக்கு விடை ஸ்மூத்தா வரும். இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியத்தோடு சுருக்கிட்டோம்னா அடுத்து ஒன்று ரெண்டு மூன்று ரெண்டு மூன்று பன்னிரெண்டு ஒன்பதால பெருக்கினீங்கன்னா நூற்றி எட்டு. ஆகவே நூற்றி எட்டாயிரம் ரூபாய். இதுதான் அந்த சைக்கிளினுடைய விற்பனை விலை. விற்பனை விலை நூற்றி எட்டாயிரம். இப்போ நம்ம நட்டம் கண்டுபிடிக்க போறோம். நட்டம் கண்டுபிடிக்க என்ன சமன்பாடு? ஆரம்ப விலையும் தெரியும், இறுதி விலையும் தெரியும். ஆகவே ஆரம்ப விலையில இருந்து இறுதி விலை, அதாவது விற்பனை விலையை கழிக்கும் போது உங்களுக்குரிய நட்டம் கிடைக்கும். நூற்றி இருபதாயிரத்தில இருந்து நம்ம கழிக்க போறோம் நூற்றி எட்டாயிரம். நூற்றி இருபதாயிரம் சய நூற்றி எட்டாயிரம் கழிக்கும் போது பனிரெண்டாயிரம் ரூபாய். இந்த சைக்கிள் விற்பனையில் வியாபாரி முகம் கொடுக்க நேரிடும் நட்டமாக இருக்கும் பனிரெண்டாயிரம் ரூபாய். விற்பனை விலை யாது? கொள்விலை வந்து முப்பத்தி ஆறாயிரம். அந்த கொள்விலையுடைய கணினி வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் நட்டத்துடன் தானே விற்கப்பட்டது. விற்பனை செய்யும் போது விலை கொஞ்சம் குறைத்து விற்கப்பட்டுள்ளது. ஆகவே விற்பனை விலை கண்டுபிடிக்க கிளியரா விளங்கிக்கணும், யாருல இருந்து யாரை கழிக்கணும். ஆரம்ப விலையிலிருந்து குறிப்பிட்ட அளவு நட்டத்துடன் விற்கப்படுது. ஆகவே மு முப்பத்தி ஆறாயிரத்திலிருந்து நாலாயிரத்தி ஐநூறை கழிக்கும் போது முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய், முப்பத்தோராயிரத்தி ஐநூறு ரூபாய். இதுதான் விற்பனை விலை. அடுத்து நட்ட சதவீதம், அதற்குரிய சமன்பாடு ஆரம்ப விலையின் மேல் நட்டம் தர நூறு, தர நூறு. சமன்பாட்டில் பிரதியிடுவோம். பிரதியிட்டு சுருக்கணும்னா விடை வரும். ஆரம்ப விலை முப்பத்தி ஆறாயிரம், அதன் மேல் நட்டம் நாலாயிரத்தி ஐநூறு தர நூறு, தர நூறு. உம் சுருக்கலாம். பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், இந்த பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், இந்த பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நானூற்றி ஐம்பதையும் முப்பத்தி ஆறையும் யாரால் சுருக்கலாம் பார்த்தீங்கன்னா ஒன்பதால சுருக்கலாம். ஆஹ் ஒன்பதால சுருக்குனீங்கன்னா இங்கே நான்கு தடவை, இங்கே ஒன்பதால சுருக்கணும்னா ஐம்பது தடவை அப்படின்னு வரும். ஐம்பது தடவை. இறுதியாக ஐம்பதை நான்கால் வகுக்க வேண்டும். இந்த சுருக்கிற விடயத்தை சொல்றேன் பாருங்க. இந்த இடம் வரைக்கும் சுருக்கி எடுத்திருப்பீங்க. நானூற்றி ஐம்பதை முப்பத்தி ஆறால் வகுக்க வேண்டும். ரெண்டுக்கும் பொதுவா இருக்கிற நம்பரால அதை வகுப்போம். நான்கால வகுக்கலாம், சாரி ஒன்பதால வகுக்கலாம். ஏன்னா இரண்டுமே ஒன்பதின் மடங்குகள். நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு, ஐம்பது தடவை ஒன்பது நானூற்றி ஐம்பது. இறுதியா ஐம்பது நான்கால வகுக்க போறோம். ஐம்பதை நான்கால் வகுப்போம். ஓர் நான்கு நான்கு, மிகுதி ஒன்று, இந்த பூஜ்ஜியத்தை இருக்கும். பத்துல வந்து இரண்டு, ஈர் நான்கு எட்டு, மிகுதி ரெண்டு, தசம் வைத்துட்டு ஒரு பூஜ்ஜியம் எடுத்தோம்னா ஐ நான்கு இருபது, ஐ நான்கு இருபது. ஆகவே இது வந்து பிரித்தல் பனிரெண்டு தசம் ஐந்து சதவீதம். இறுதியாக நட்ட சதவீதம் பன்னிரெண்டு தசம் ஐந்தாக கிடைக்கும்.